எங்கே கையில் மாமா?
கொல்லையில் நாங்கள் மோட்ரு போட்டுட்டு இருந்தாங்களே.
மோட்ரு போட்டுக்கிட்டீங்க. மேலே இந்த இது போட்டு கூலிங் டைல்ஸ் போடுறதுக்கு ஏதோ போட்டு ஜல்லி மண் போட்டு வாட்டம் பண்ணுவாங்கல்ல தண்ணி ஓடுறதுக்கு, அது செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க காலையிலேருந்து.
ம்.
அப்படியே பார்த்துட்டு மோட்ரு போட்டு விட்டு வாங்கன்னு சொன்னேன், இன்னும் வரவே இல்லையா கீழே?
போய் பார்க்கறதே இல்லை. வாங்க நம்ம போவோம்.
போய் பார்த்துட்டு வருவோமா?
டைல்ஸ்லாம் போட்டிருக்காங்கல்ல, ரொம்ப நாள் ஆச்சு.
வீடு கட்ட ஆரம்பித்ததுலேருந்து அவங்க என்ன செய்கிறாங்க, கான்ட்ராக்டில் தான் விட்ருக்கோம். இருந்தாலும் அவங்க எதனால் நாங்கள் போய் மெயினாக நான் பார்க்கலன்னு சொன்னீங்கன்னா, கரெக்டான ஆளுக்கிட்ட ஒப்படைச்சிருக்கோங்க வீட்டை. அதனால் நம்ம பையன் 2-3 வருஷம் அவங்கள்ட்ட வேலை பார்த்தாப்புல. அதனால் ரொம்ப நம்பிக்கையானவங்க. அதனால் அவங்கள்ட்ட நாங்கள் எதுவுமே போய் இதை இங்கே வைங்க, அதை அங்கே வைங்க எதுவுமே சொல்கிறதில்ல. நீட்டாக சூப்பராக வேலை பார்த்து முடிச்சிருக்காங்க. இன்னும் முடிக்கலை, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்குது. இன்னும் ஒரு 10 நாள் வேலை இருக்குது. 10 நாள் வேலை பார்த்தாங்கன்னா முடிஞ்சிடும். நாங்கள் போய் பார்க்குறதே இல்லை. டைல்ஸ் வாங்குறதுக்கு இடையில கூப்பிட்டாங்க. அப்புறம் வந்து இந்த நிலக்கதவு டிசைன் வேணால் காமிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுவெல்லாம் கையில் விஜய் என் பொண்ணு இந்த மாதிரி பார்த்து சொல்லிட்டாங்க. அப்புறம் டைல்ஸ் வாங்க காரைக்காலுக்கு கூப்பிட்டாங்க. அப்புறம் டைல்ஸ் வாங்குறதுக்கும் கையிலும் என் பொண்ணு, எங்கள் பையன், எங்கள் பொண்ணோட கொழுந்தனார் 3 பேரும் போனாங்க. 4 பேரும் போய் வாங்கிட்டு வந்தாங்க. அது வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னா பளிச்சுன்னு நல்லா வீடியோக்கெல்லாம் சூப்பராக நல்லா இருக்கணும் கையில் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் நல்லா பளிச்சுன்னு பால் மாதிரி வாங்கிட்டு வந்திருக்காங்க. நம்ம ரோடு வந்து பைபாஸ் ரோடுங்க அது. அதனால் பால் மாதிரி வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது ஒட்டுறவங்களே கேட்குறாங்க, கல் போடுறவங்களே, இது எப்படி தான் இதை இது பண்ணுவீங்க, இப்படி பளிச்சுன்னு வாங்கிட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு கேட்டாங்க. இது வந்து எங்களுக்கு மெயினாக வீடியோவுக்கு நல்லா இருக்கணும். கீ வீடு வந்து முன்னாடி இது வந்து ஒரு 15 வருஷத்து வீடா, 15 16 வருஷத்து வீடு. இந்த தரையும் தொடச்சோம்னா அப்படி பளிச்சுன்னு பால் மாதிரி இருக்குங்க.
லைட்டு போட்டால் எடுக்காது.
எதுவாக இருந்தாலுமே நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுல தாங்க இருக்குது. எவ்வளோ வேலை இருந்தாலும் நைட்டு 8 மணி வரையும் பார்ப்போம். ஒரு நாளைக்கு 9 மணி ஆகிடும் என் கையிலே.
ஆமாம்.
அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு பலகாரம் செய்யணுமா எல்லா வேலையும் முடிச்சுட்டு பெட்டியெல்லாம் ஏற்றி விட்டுட்டு 9 மணியாக இருந்தாலும் 10 மணியாக இருந்தாலும் இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரையும் ஒரு மோப்பு போட்டுட்டு தாங்க மாதிரி வேலை பார்ப்பேன். அது மோப்பு போட்டால் மட்டும்தான் எனக்கு படுக்க தோணும். இல்லைன்னா அது எனக்கு என்னமோ மாதிரி வேலையே செய்யாத மாதிரி இருக்கும். அப்படி வீடு நீட்டாக வச்சுக்குவேன். ஒரு 2 மாதத்துக்கு ஒரு 6 மாதத்துக்கு ஒரு ஒட்டடை அடிக்கிறாங்க, அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க, அதெல்லாம் இருக்காதுங்க. ரெகுலராக புதன்கிழமை அன்னைக்கு லைட்டாக தட்டி விட்டுட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு மோப்பு போட்டு விட்ருவோம். அதனால அந்த மேலேயும் நமக்கு வெள்ளையாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பத்திரமா வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் தான் வாங்கியிருக்கேன். வச்சுக்குவோம் பத்திரமா. எப்போயா இருந்தாலும் உங்களுக்கு வீடியோ எடுத்து எடுத்து தானே போட போகிறேன். இப்போ வாங்க நம்ம போய் மேலே வேலை எப்படி இருக்குது என்னன்னு பார்த்துட்டு வருவோம். வாங்க இங்கே இங்கே உட்காந்து.
இங்கேருந்து இப்படி கீழேருந்து வந்து ஏறினோம்னா இதுதான் நம்ம வீட்டுக்கு மெயின் பாதை. வாங்க உள்ளே போயிடுவோம். இந்த டைல்ஸ் தான் ஒட்டியிருக்காங்க. ஒட்டினாலும் இது ஒரே இன்னும் சுத்தம் பண்ணலை. இது வந்து வழுக்கும் போலுன்ட்டு நம்ம இங்கெல்லாம் மழை பெஞ்சுன்னா சாறு தெரியுமா, அதனால் வழுக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போட்டிருக்காங்க. வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதான் டொக்கு டொக்குன்னு சத்தம் கேக்குது. வாங்க கிச்சனை காமிக்காதீங்க. இதுதாங்க நம்ம ரூமு. ரூம் வந்து மேலே ஒரு ரூம் தான் போட்டிருக்கோம். ஆனால் பெரிய கீழே வந்து நான் முன்னாடியே தான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, கீழே இட வசதி பத்தலை அந்த ரூமு கையிலுக்குன்னு சொல்லிட்டு அது பெட்டு போட்டு அது பீரோல் வைக்கவே எல்லாம் இட வசதி பத்தலைங்க, நெருக்கடியாக இருக்கும். அதனால் பெரிய ரூமாக தாராளமாக இருக்குன்னு சொல்லிட்டு பெரிய ரூமாக போட்டாச்சுங்க. சூப்பராக தர பார்த்தீங்களா? இந்த தரை மெயின்டெனன்ஸ் பண்ணலாமா பண்ண முடியாதா, அழகாக இருக்கா அழகா இல்லையான்னு சொல்லுங்கள். நான் இன்னும் சுத்தமாக பெயிண்ட்டு கிண்டெல்லாம் வைக்கலைங்க. செவுரெல்லாம் பட்டி பாத்திரத்தோடு இருக்குது, பட்டி பாத்திரத்தோடு இருக்குது.
இதையும் ஒட்ட வச்சுருக்காங்க.
பெயிண்டெல்லாம் வச்சோன்னே பார்ப்போம், சூப்பராக இருக்கும்.
இந்த இடம்
அது போடுவாங்க. அது வேறு.
கட் பண்ணி போடணுமா?
அது கட் பண்ணி போடணும்.
இது கட் பண்ணி போடணும். இதில் தான் போடுவாங்க, இந்த டைல்ஸ் தான் போடுவாங்க. கால் வந்து சின்ன கால் தாங்க, கீழே உள்ளதோட மேலே வந்து கொஞ்சம் சின்ன காலாக தான் இருக்குது. பாருங்கள், பளிச்சுன்னு சூப்பராக இருக்குங்க. ஆனால் நமக்கு நம்ம நினச்சது மாதிரியே வீடியோலாம் எடுக்கிறதுக்கு அவ்வளோ அருமையாக நல்ல சூப்பரான தர பொழுது போயிட்டுங்க. அதனால தான் கொஞ்சம் இதாக இருக்குது. நம்ம வந்து இப்போ பார்க்கவே இல்லைல்ல கையில்
ஆமாம்,
இந்த கோடு கரெக்டாக
பெயிண்ட் அடிச்சு வந்தால் தான் நல்லாயிருக்கும். தம்பி எப்படி தரையை தொடச்சி காமிக்கிறப்ப பாருங்க, சூப்பர் தம்பிங்க. நம்ம வீட்டுக்கு தொடர்ந்து ஒரு 2 தம்பிங்க தான் டைல்ஸ் போடுறாங்க, அருமையாக போடுறாங்க. இங்கே இருந்து இது கதவு ஓப்பன் பண்ணிட்டு இங்கே வந்தோம்னா இது வந்து நம்ம வீட்டு பால்கனி. பால்கனியை பார்த்தாலே அவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குங்க.
நிறைய ஸ்பேஸு.
ஆமாம், இதில் வந்து இன்னும் வேலை இருக்குது எங்கிட்ட.
இதில் கிளாஸ் வரும், அதில் கிளாஸு, அப்புறம் இதில் கிளாஸு.
இதில் கிளாஸு, இதுலேயும் கிளாஸு, சிமெண்ட்டு இது சில்வர் ஃபில்லிங் கொடுத்து கிளாஸு.
ஆமாம், சில்வர் பீடிங் கொடுத்து கிளாஸு.
இது ஃபுல்லாக கிளாஸ், இது ஃபுல்லாக கிளாஸ்.
இதெல்லாம் ஃபுல்லாக கிளாஸ்.
நான் ஃபுல்லாக எல்லாம் முடித்தோடனே எடுப்போம்னு தாங்க நான் எடுக்கவே இல்லை. அவங்க சில பேர் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னாப்புல, வீட்டு வேலை பார்த்தீங்களா என்னாச்சு, என்ன எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு கேட்குறாங்கன்னு சொன்னிச்சு. நிறைய பேர் ஃபோன் பண்ணியே கேட்குறாங்க, வீடு கட்டிக்கிட்டீங்களே கையில் என்னாச்சு, எப்போ குடி போக போகிறீங்கன்னு. குடி போனாக்கா உங்கள்கிட்ட சொல்லாமலாம் போக மாட்டோம், சொல்லிட்டு தான் போவோம். இன்னும் ஜன்னலுக்கெல்லாம் இது போடலை, சும்மா இது மட்டும் தான் வச்சுருக்காங்க,
கிளாஸ் போடல.
கிளாஸ் போடணும்.
கிளாஸ் போடாமல் வச்சுருக்காங்க. இந்த இது பாருங்க, கதவு பாருங்க, சூப்பராக இருக்கா என்னன்னு சொல்லுங்கள்.
அவ்வளோதாங்க. என்ன டைல்ஸ் எல்லாம் முடிஞ்சிச்சு.
அப்படியே
இந்த கிச்சன் வந்து இந்த டைல்ஸ் ஒட்டாமல் இருக்குது. அதனால தான் நான் கிச்சனை காமிக்கலை. கிச்சன் இன்னும் ஒட்டலை. பாத்ரூம் 2 பாத்ரூம் இன்னும் பாதி பாதி வேலை கிடக்கு. அதனால் டைல்ஸ் ஒட்டுற தம்பிங்களாம் அதை காமிக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த டைல்ஸு சூப்பராக இருக்கா என்னன்னு சொல்லுங்கள். ஏற்கனவே மோப்பெல்லாம் போட்டோன்னா நடக்காதீங்க நடக்காதீங்கன்னு சொல்லுவேன். மேலே வேறு வெள்ளை டைல்ஸை போட்டு வச்சுருக்கேன், என்ன பாடுபடுத்த போறியோ தெரியல எங்களை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன சுத்தமாக வச்சுக்கிறது தானேங்க நல்லது. இந்த வெள்ளை தரையெல்லாம் போட்டோம்னா டக்குன்னு போட்டால் ஒரு முடி விழுந்தால் கூட டக்குன்னு தெரியும், இதில் பளிச்சுன்னு தெரியும். நம்ம சுத்தமாக வச்சுக்கிறது தானே நல்லது. அதனால் இப்போ இங்கே முடிஞ்சிச்சு. வாங்க போய் மேலே என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வருவோம். என்ன பண்ணியிருக்காங்க பாரு, என்னப்பா அது இப்படி பண்ணியிருக்காங்க, இது இப்படி கிடக்கு.
அவ்வளோதான்.
என்ன அவ்வளோதானே? இது கரெக்டான வாட்டத்துக்கு இருக்கா?
வாட்டத்துக்கு கொண்டாந்து வச்சுருக்காங்க. அதாவது மழை பெஞ்சாலும் தண்ணி இருக்கிறதுனால தண்ணி அங்கே நிற்காது, வந்து இந்த மூலைக்கு தான் வரும்.
ம்
இந்த அங்கே பைப்பு இருக்குல்ல, இந்த பைப்பு அந்த பைப்புக்கு வரும்.
சரக்குன்னு இங்கே ஓடிடும். இது இங்கே என்ன வரும்?
பீடிங், இப்போ சில்வர் பீடிங் இதில்.
இதில் வந்து இப்படி டானா போட்டால் சில்வர் பீடி.
ஆமாம்,
இங்கே எந்த அது வரைக்கும்.
இங்கேருந்து அது வரையும் சில்வர் பீடி. இன்னும் ஒரு 10 நாள் வேலை இருக்குது, ஒரு 10-15 நாள் வேலை இருக்குது.
அது அதுக்கு தனித்தனி ஆள் தானே, அவங்க வந்து இனிமேல் பார்க்கணும்.
ஆமாம்,
இந்த டைல்ஸ் முடிஞ்சுச்சுன்னா ஒவ்வொருத்தராக வேலை பார்க்கணும்.
சூப்பராக நல்லா இருக்கும். குளத்தை பாருங்க, குளம் நொம்பிடுச்சு. அப்புறம் வந்து மாங்காய் வேறு எவ்வளோ பெரிய மாங்காய் இருக்குன்னு, மொத்த மொத்த மாங்காய் இருக்குது. நம்ம வீட்டு வேலை எத்தனை மட்டும் இருக்குன்னு பார்த்தீங்களா? சூப்பராகவே இருக்குது. கார்த்திகை மாதம் குடி போயிடலான்னு இருக்கோம். அப்புறம் நாளெல்லாமே வச்சு எல்லாருக்கும் யார் யாருக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுக்கணுமோ அதுக்கெல்லாம் மெயினாக உள்ளவங்களுக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. குடி போகிறப்ப பார்க்கலாங்க. நம்ம வீட்டு கொல்லையில் ஒரு கொஞ்சம் இடம் தான் இருக்குது. அந்த இடத்துல ஒரு 4 5 ஒரு 10 வாழை மரம் இருக்குங்க. அந்த 10 வாழை மரத்துலையும் இப்போதைக்கு இருக்கிற தார் 1 2 3 4, அதான் 4 5 தார் இருக்குது.
இந்த ஒன்று அஞ்சு அஞ்சு, இந்த இங்கே ஒன்று இருக்குது.
இங்கே ஒன்று வரப்போது போல இருக்குது. 5 6 தார் இருக்குது. ஆனால் அந்த 6 தார் இருக்குன்னு தாங்க பேர். ஆனால் ஒரு தார் கூட ஏதாவது 1 2 தாங்க வெட்டுவோம். பாக்கியெல்லாம் ஒன்றுமே வெட்ட முடியாமல் போய்டும். ஏன்னா நல்லா முத்த போகிற கண்டிஷனில் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அது தாங்க முடியாமல் பெரிய பெரிய காயாக இருக்கும்.
கேட்சி விட்டு.
தாரும் பெருசு பெருசாக இருக்கும், இவ்வளோ இவ்வளோ உயரம் இருக்கும். தாங்க முடியாமல் அது ஒரு மாதத்துக்கு முன்னாடி 2 மாதத்துக்கு முன்னாடி அப்படியே கீழே விழுந்து அது வேஸ்ட்டாகவே போய்டும். அவ்வளோ பெரிய தார் 2 தார் வேஸ்ட்டாக போயிடுச்சு.
மணி ஆயிட்டுத்த போமா?
ஆ போவோம். வந்து நைட்டுக்கு டிஃபன் வந்து இட்லி காலையில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுட்டு தான் கோயிலுக்கே போனேன்.
சாப்பாடு நைட்டுக்கு இனிமேல் டிஃபன் வேறு செய்யணும்.
கொஞ்சமாக தான் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு அன்னன்னைக்கு அரைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சமாக அரைச்சி வச்சுருக்கேன். பந்து பந்தாக இட்லி இருக்கும். அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா மத்தியானம் வச்ச சாம்பார், அப்புறம் பொரியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அதை நாங்களாம் தொட்டுக்கிட்டு ஊற்றி சாப்பிட்றலாம்.
சாமிக்கு ஒண்டியும் தக்காளி சட்னி.
தக்காளி சட்னி.
இந்த தக்காளி சட்னி எங்கே தான் கண்டுபிடிச்சல, உண்மையிலேயே தான் நான் கேட்குறேங்க. தக்காளி நிறையா சேர்த்துக்கலாமா என்ன அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கங்க. தக்காளி ஓவராக தக்காளி சட்னி, தக்காளி என்னப்பா தக்காளி தொக்கு, தக்காளி தொக்கு ஒரு அப்பளம் கப்பளம் பொரிச்சு கொடுத்துட்டோம்னாலே நீட்டாக சாப்பிட்டுக்குவாப்புல.
டெய்லி தக்காளி தொக்கு.
ஆனால் எனக்கு உள்ள என்னன்னா தக்காளி நிறையா சாப்பிட்றாப்லையே அப்படின்னு தோணும். தக்காளி திங்கலாமா? அந்த விதையை தான் திங்கக்கூடாது திங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா, அது என்னன்னு எனக்கு அந்தளவுக்கு புரியலை. தக்காளி நிறையா சேர்த்துக்கலாமா என்னன்னு சொல்லுங்கள். அப்புறம் போய் இப்போ நான் தக்காளி சட்னி தாங்க அரைக்க போகிறேன். தக்காளி சட்னி அரைச்சி பந்து பந்தாக இட்லி ஊற்றி சாப்பிட்லாம் நைட்டுக்கு. இன்றைக்கி நைட்டு அவ்வளோதான்.
என்னது அதுக்குள்ளே இட்லி ஊற்றிட்டீங்களா?
ஊற்றி எடுத்தேட்டேன்.
ஏன் இவ்வளோ சீக்கிரம்?
குண்டு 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 இட்லியாக ஊற்றி எடுத்தாச்சு. ஏன் இவ்வளோ சீக்கிரம்னா, இது என்ன இட்லி பானை நம்ம என்ன பழைய இட்லி பானை நினச்சிக்கிட்டியா?
ஆமாம்ல, குட்டி ஆயிட்டா.
ஆமாம், 22 குழி, 15 குழி, 30 குழியில் பானை வரையும் வச்சுருக்கிறேன். 30 குழியில் 22 குழி ரெண்டு வச்சுருக்கேன். இது வந்து நம்ம இந்த 48 நாள் 50 நாளைக்கு மட்டும். எத்தனை குழிப்பா? 7 குழின்னு நினைக்கிறேன்.
ஏழா என்னன்னு தெரியலையே.
ஒரு வாரம் எனக்கே டவுட்டாக இருக்கு. 3 3 3 6 8 9 இட்லி. ஒரு இட்லி அங்கே எடுத்து வச்சுட்டேன்.
ம்.
9 இட்லி. அதனால் 9 குழி பானைங்க இது. அதனால் நம்ம ஒரு 2 நடை 3 நடை நாள் ஊற்றணும்ல, ஊற்றிட்டேன். இந்த ஒரு நடை ஊற்றிருக்கேன். இப்போ இதை ஊற்றிட்டு சாதம் கொஞ்சம் இருக்குது, இதோட நிப்பாட்டிக்குவேன். அதுக்கு தொட்டுக்கையை பாருங்கள், ரோஜா பூ சட்னி.
சட்னி துவையல்.
ஆமாம், இது என்ன வச்சு அரைச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒன்றுமே வைக்கலைங்க. 2 சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், ஒரே ஒரு தக்காளி, தேவையான உப்பு, கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிருக்கேன். அப்படியே சுட சுட இட்லிக்கும் இந்த இட்லி இந்த துவையலுக்கும் அப்படி இருக்குங்க. பச்சையாக தான், வதக்க வதக்கல, பச்சையாக தான் வச்சு அரைச்சிருக்கேன். சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரிலாம் நீங்கள் செஞ்சுருப்பீங்க, செய்யலைன்னா செஞ்சு பாருங்கள். இந்த துவையல் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லிடலாம்.
ம்.
நல்லா சுள்ளுன்னு துவையல். இதோட வேணால் 2 பச்சை பூண்டுமே வச்சுக்கலாம். தோல் உரிக்காமல் 2 பூண்டுமே வச்சுக்கலாம். அந்த பூண்டை வச்சா எங்கள் பையனுக்கு பிடிக்காது. ஏன்னா அது தக்காளி இதை மாற்றிடும்னு, ஆமாம் மாற்றிடும்னு பூண்டு வச்சா சாப்பிட மாட்டாங்க.
ஃப்ளேவர் மாறிடும். ஃப்ளேவர் மாறிடும். நாங்கள் இதோட தயிர் வச்சுக்குவோம்.
தயிர் வச்சுக்குவீங்களா?
ம்.
ஆமாம், கையில் ஒண்டி தயிர் நம்ம வீட்டில் காய்ச்சினோம்ல தயிர், அந்த தயிர் கட்டி தயிராக இருந்தால் வெறும் தயிர் வச்சுக்கிட்டே சாப்பிட்ருவாங்க.
வெறும் தயிர், இந்த துவையலோடையும் தயிர் வச்சுக்குவோம். ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது.
உங்கள் வீட்டில் இருக்கியா? இங்கே சாப்பிட்டது இல்லைங்க. தயிர் வச்சு சாப்பிட்ருக்க பார்த்துருக்கேன்.
தயிர் ஊற்றி சாப்பிடுவேன் இட்லியில்.
அவ்வளோதாங்க, பூ மாதிரி இட்லி சுட்டு நேரத்து காலத்துலேயே 4 இட்லி சாப்பிட்டாச்சு. அதே மாதிரி ஒரு துவையல் ஒன்று அரைச்சி இந்த மாதிரி இட்லி ஊற்றினீங்கன்னா சூப்பராக சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.